ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்து இன்றைக்கான எபிசோடு எப்படி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்லா தான் போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கங்காவை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு விஜயும் காவேரியும் வெளியில் கிளம்புறாங்க. அப்போ விஜய் என்ன பண்ணுறாரு, நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. அது காவேரியில் வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா நம்ம வெளியில் போயிட்டு வரலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெண்ணிலா வந்ததுக்கப்புறமா வந்து வெண்ணிலா பற்றியே யோசிச்சுட்டு நம்ம உன்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல, அதனால் வந்து நம்ம ரெண்டு பேர் வெளியில் போகலாம் அப்படின்னு சொன்னேன். காவேரியை கன்வின்ஸ் பண்ணி சரின்ட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிற வழியிலேயே ஒரு ஃபோன் வருது. தேவையா அந்த ஃபோனு? இந்த ஃபோன் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த ஃபோன் வந்துருச்சு. வந்தால் பார்த்தா ராகினி. என்ன அப்படின்னா காவேரியும் விஜயும் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு அப்படியே பல்ட்டி அடித்து, ஐயோ நம்ம வெண்ணிலா வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லை, நீங்கள் எங்கே இருக்கீங்க, வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், உடனே வாங்க அப்படின்னு சொல்லமே விஜய்க்கு என்ன பண்ணுறேனே தெரில. சரின்னு சொல்லிட்டு காவேரி இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லாமே வெண்ணிலாவும் சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டில் வந்து பார்த்தா இந்த ராகினி நல்லா ஜம்முன்னு உட்காந்துருக்கு. இந்த வெண்ணிலாவுக்கு ஜூஸ் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே சரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் போகணுன்னே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட சொல்லோன்னே சரி விஜய் வந்து நீ கிளம்பு அப்படின்னு அனுப்பி விட்டுறாரு. அனுப்புனதுக்கப்புறமா வெளியில் வந்து இந்த ராகினி காவேரியை வந்து இரிட்டேட்டி பண்ணி, வெளியில் போயிருந்தேல போகலான்னு பிளான் பண்ணியா, ரொமான்ஸ் பண்ணலான்னு, அதுக்கு தான் ஆப்பு வச்சேன் அப்படின்றாங்க. இந்த சீன் தேவையா? இந்த ராகினி இந்த இடத்துல தேவையில்லாததை ஏன் பண்ணணும் அப்படிங்கிறது பெரிய மைனஸாக இருக்குது. என்னதான் பண்ணுறது ஒன்றும் புரியலை. வெளியில் எப்போ கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு தெரியல. அப்போ தான் வந்து ஃப்ரீயாக ரெண்டு பேரும் வெளியில் போனால் தான் மனசு விட்டு பேசுவாங்க. அதுக்கு சான்ஸு இப்போதைக்கு கிடையாது அப்படிங்கிறது தான், கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.